பொதுவாக வந்து பாருங்க, இன்னும் ஒரு சிலர் வந்து பாருங்க, ரிஷபத்துக்கும் மிதுனத்துக்கும் பெருசா வந்து தனுசு ஒத்து வராதே, கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து இந்த ரெண்டு கருத்தும் ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல உண்மை இல்லை. எப்படி அப்படின்னா, அவங்க வந்து ஒரு அவங்க அவங்களே ஒரு சின்ன வட்டம் போட்டுப்பாங்க, ஒரு கட்டுப்பாடு போட்டுப்பாங்க, அதுல நம்ம பிள்ளையை கொண்டு போயிடுவாங்களா அப்படின்னா அது கிடையாது. அதுல கொண்டு போறாங்க அப்படின்னாலும் அதுல உங்க பிள்ளைக்கு நன்மை அப்படின்றது இருக்கும். அதை புரிஞ்சு அதீத புத்திசாலித்தனம், திறமை, இயற்கையாவே இருக்கக்கூடிய ஞானம்.
இவங்களோட
அதனாலதான் வந்து பாருங்க நிறைய தனுசு ஆடிட்டர்ஸா இருப்பாங்க, டீச்சர்ஸா இருப்பாங்க, பேங்கிங்கு, கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸா இருப்பாங்க, மத போதகர்களா இருப்பாங்க. எதுவுமே படிக்கல அப்படின்னா கூட ஒரு கிராமத்துல ஒரு தனுசு ராசி லேடி இருக்காங்கன்னா ஒரு ரெண்டு தெரு தள்ளி இருக்க ஒரு பிரச்சனைனா வந்து கேட்பா, அக்கா எனக்கு இந்த பிரச்சனைக்கா என்னக்கா பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் இவங்க கரெக்டாக கைட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இன்பில்ட்டாவே உங்களுக்கு ஒரு தெளிவு அப்படின்றது உண்டு அப்படின்னு சொல்லி வார்த்தையில தனுசை பத்தி சொல்லணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா தனுசு ராசி லேடிஸ். பொதுவா தனுசு ராசி லேடிஸை பத்தி ஜென்ரலா இன் ஜென்ரல் ஒரு கருத்து உண்டு. அவங்களா ஒரு கோட்பாடு வச்சுப்பாங்கம்மா, அந்த கோட்பாட்டுக்குள்ளேயே மற்றவங்களை கூட்டிட்டு வரணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட பொண்ணுங்களை நம்ம நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி சிலர் கேட்கறது உண்டு. பொதுவாக வந்து பாருங்க, இன்னும் ஒரு சிலர் வந்து பாருங்க, ரிஷபத்துக்கும் மிதுனத்துக்கும் பெருசா வந்து தனுசு ஒத்து வராதே, கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து இந்த ரெண்டு கருத்தும் ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல உண்மை இல்லை. எப்படி அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, இந்த ரிஷபத்துக்கும் மிதுனத்துக்கும் தனுசு ஒத்து வராது. காரணம் என்ன அப்படின்னா, புதனோட ஆதிக்கம் பெற்றவர்கள், சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு குருனோட ஆதிக்கம் பெற்றவர்கள் ஒத்து வராது. இவங்களே ஒரு பிரின்சிபல்ஸோட வந்து வாழ்வாங்களேம்மா அப்படின்னா அதுவும் ஒரு விதத்துல உண்மை. பொதுவாக வந்து பாருங்க, இந்த தனுசு அப்படின்னாலே கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, குருவனோட ராசி, உபய ராசி, உபகரணமான ராசி அப்படின்னு சொல்லலாம். பிரின்சிபல்ஸ், ஒழுக்கம், கட்டுப்பாடு, சிஸ்டமேட்டிக் சிஸ்டமேட்டிக் அப்படின்ற வார்த்தையை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய ஆஹ் மூதாதையர் இதை தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, என் குடும்பத்துல இப்படிதான் ஒரு விஷயம் நாங்க செய்வோம், இதை தான் நாங்க ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்றத கான்ஸ்டன்ட்லி திங்க் பண்ணக்கூடியவங்க, கான்ஸ்டன்ட்லி ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். மேன்மையான எண்ணங்கள், உயர்ந்த கொள்கைகள், இது எல்லாமே தனுசுக்கு உண்டுங்க. ஸோ அவங்க வந்து ஒரு அவங்க அவங்களே ஒரு சின்ன வட்டம் போட்டுப்பாங்க, ஒரு கட்டுப்பாடு போட்டுப்பாங்க, அதில் நம்ம பிள்ளையை கொண்டு போயிடுவாங்களா அப்படின்னா அது கிடையாது. அதில் கொண்டு போறாங்க அப்படின்னாலும் அதுல உங்க பிள்ளைக்கு நன்மை அப்படின்றது இருக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. சரி, பொதுவா நம்ம தனுசுனோட சிம்பிள் பாருங்க, டியூவல் சிம்பிள் இருக்கும். ஒரு குதிரை, ஒரு ஆண் சிம்பிள் இருக்கும். இப்படி இப்படி டியூவல் சிம்பிள்ஸ் இருக்கவங்க எல்லாருமே வந்து பாருங்க, பெரும்பாலும் இந்த லவ் லைஃப் அப்படின்றதுல கஷ்டப்படுவாங்க.
நிறைய பேருக்கு வந்து பாருங்க லவ் லைஃப் ஃபெயிலியர்ஸை போய் முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சபி சபிக்கப்பட்ட ராசி அப்படின்னு நான் சொல்றது உண்டு. சரி, இப்ப இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் குழந்தை பருவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு தனுசு ராசி குழந்தை, ஒரு பொன் குழந்தை ஒரு குடும்பத்துல பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு எல்லாரோட பாசமும் கிடைக்கும். அப்பா அம்மா தாத்தா பாட்டி, ஒரு தனி குடும்பமா இருந்தாலும் அப்பாவும் அம்மாவோட பாசமா செல்ல பிள்ளைகளா வளருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பாருங்க ஒரு ஸ்கூல் போறாங்க, ஒரு எயித்து நைன்த்து அப்பதானே நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறாங்க. இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயே கூட தான் வைக்கிறாங்க. அப்பா அவங்களுக்கு தெரியாது எப்படி அப்படின்னு. ஆனா ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய மனப்பக்குவம் வருது அப்படின் போது உங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வச்சுப்பாங்கன்னா ஹாய் ஹாய் பை பை, பெருசா யாரு கூடயும் ஒட்டி உறவாடவும் மாட்டாங்க, யாரையும் வந்து கட் பண்ணிடவும் மாட்டாங்க. ஆஹ் ஒரு டீசென்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது எல்லாரு கூடயும் எப்பயுமே மெயின்டைன் பண்ணுவாங்க, யாரையும் பகச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பிள்ளை வந்து காலேஜ் போகுது. காலேஜ் போகும்போது இந்த பிள்ளைக்கு ஒரு பையனை பா பார்க்குது, பிடிக்குது. அந்த பையன் அந்த பையனை எதை பார்த்து இந்த பொண்ணு அட்ராக்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள்ங்க, ரொம்ப சிம்பிள். எப்படி அப்படின்னா, பையன் நல்லா இருக்கா, நல்ல புத்திசாலியா இருக்கா, நல்ல குணங்கள் நிறைய இருக்கு, டீசெண்டாக பேசுறான், டீசெண்டாக பழகுறான், எல்லா ஆஸ்பெக்ட்லையும் பையன் நல்லா இருக்கான், எனக்கு பிடிக்கும். பொதுவாக குருனோட கேரக்டரே வந்து பாருங்க ஒரு மேன்மை பொருந்திய கேரக்டர். எனக்கு அழகை மட்டும் பார்த்து பிடிக்கிறது, அறிவை மட்டும் பார்த்து பிடிக்கிறது, வசதியை மட்டும் பார்த்து பிடிக்கிறது அப்படிலாம் கிடையாது. எல்லா ஆங்கிள்லையும் அனலைஸ் பண்ணுவாங்க தனுசு, எல்லா ஆங்கிள்லையும் அனலைஸ் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணி நல்லா இருக்கா, எல்லா ஆஸ்பெக்ட்லையும் ஓகே நல்லா இருக்கா, பெஸ்ட்டாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஓகே அபவ் ஆவரேஜ் இருக்கா எனக்கு பிடிக்கும், அப்போ அந்த பையனை செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணுறாங்க, லவ் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பெரும்பாலும் நான் முன்னமே சொன்ன மாதிரி இது வந்து சபிக்கப்பட்ட ராசி அப்படின்னால பெரும்பாலும் தனுசு லவ் ஃபெயிலியர்ஸ் நோக்கி போகுது. அதுவும் ரிஷபம் மிதுமா மிதுனமாக இருந்தால் சாலிடாக ஃபெயிலியர்ஸ் நோக்கி போகுது. ஆனால் ரிஷபமையும் மிதுனமையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு இல்லை அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டு வாழற தனுசும் இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம எக்ஸப்ஷன்ஸ் நிறைய இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, லவ் பண்ணும்போதே வந்து பாருங்க ஃபெயிலியர்ஸ் போது அது மிஞ்சி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடி இவங்களோட இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு அவஸ்தை தான். திருமணத்துல கவனம் அப்படின்றது தேவை, கவனம் வேண்டும் கண்டிப்பா. இல்லைன்னா ஒரு அவஸ்தை. ஒரு ஐடியல் ஒய்ஃபா இருக்கணும்னு இவங்க ஆசைப்படுவாங்க. ஏன்னா ஆண் ராசி நெருப்பு ராசி, ஸோ ஐடியல் ஒய்ஃபா இருக்கணும், பர்ஃபெக்டா இருக்கணும், நல்ல மனைவியா இருக்கணும், சமுதாயத்துல ஒரு நல்ல மகளா இருக்கணும், நல்ல லேடியா இருக்கணும், ஒரு ஹானரபிள் உமனா இருக்கணும், ஒரு ரெஸ்பெக்டபிள் உமனா இருக்கணும், அப்படி எல்லாம் ஆசைப்படுவாங்க. பட் குடும்பத்துல இது எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும். இவங்க கச்ச கச்ச கச்சன்னு பேசுறது, ஆர்ப்பாட்டம் பண்றது, சண்டை போடுறது, பிடிச்சா பேசுவாங்க, பிடிக்கலன்னா அவாய்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் கொஞ்சம் வந்து அத்தாரிட்டேட்டிவான பேச்சு இருக்கும். ஏன்னா நிறைய தெளிவு இருக்கும். பொதுவாக குருவனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ்க்கு இயற்கையாகவே தெளிவு, ஞானம், புத்திசாலித்தனம் எல்லாமே இருக்கும்.
அப்போ வந்து பாருங்க, யார்கிட்டயும் இறங்கி போகணும் அப்படின்ற எண்ணம் இருக்காது. ஏன்னா பொதுவாக நம்ம இந்த குரு பழைய காலத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ராஜன் இருப்பான். ராஜன் தான் குருவுக்கு வந்து வணங்குவான். குரு வந்து பெருசா ராஜனுக்கு போய் வணங்குறது அப்படின்றது கிடையாது. அதே மாதிரிதான் இவங்களும் பெருசா அவங்க எவ்வளோ பெரிய வசதியானவங்களா இருந்தாலும் அந்தஸ்து நிறைஞ்சவங்களா இருந்தாலும் இவங்க போயிட்டு அவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், காலில் விழணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. உனக்கு வேணா என்கிட்ட வந்து பேசு. இது உபயராசி. இவங்களோட அறிவு தனக்கு மட்டும் பயன்படுத்தாம தன்னை சார்ந்து இருக்கவங்களுக்கும் பயன்படுத்தணும், பயன்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. இயற்கையாவே இந்த மாதிரி நல்ல குணங்கள் நிறைய உண்டுங்க. எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு தனுசு ராசி லேடி இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஃபேமிலி லைஃப் பெருசாக வந்து நிறைய பேருக்கு நல்லா இருக்கிறது இல்லை, பர்சனல் லைஃப் பெருசாக நல்லா இருக்கிறது இல்லை. உங்க ஃபேமிலியில நாலு பிள்ளைங்க இருக்காங்க, அந்த அம்மாக்கு நாலு பிள்ளைங்க பிறந்திருக்காங்க. இந்த அம்மானோட புத்திமதியை கேட்டு ஊர்ல இருக்கவங்க எல்லாம் பெரிய லெவல்ல ஷைன் ஆயிருப்பாங்க, பெரிய லெவல்ல சாதிச்சிருப்பாங்க. ஆனா இவங்களோட பிள்ளைங்க பெருசா வந்து இவங்களோட பேச்சை கேட்காதுங்க, இவங்களோட ஹஸ்பண்ட் பெருசா கேட்க மாட்டாங்க. இவங்களோட அறிவு மத்தவங்களுக்கு பயன்படும், பெரும்பாலும் அவங்க குடும்பத்துக்கு பயன்படுறது இல்லை. தனுசு பெரும்பாலும் அவங்க ஃபேமிலியில அவங்களுக்கு பெருசா மரியாதை கிடைக்கிறது இல்லை, நான் பார்த்த வரைக்கும். எக்ஸப்ஷன்ஸ் இருக்க தான் செய்யுது, புரியுதுங்களா? இவங்களோட அதீத புத்திசாலித்தனம், திறமை, இயற்கையாவே இருக்கக்கூடிய ஞானம், அதனாலதான் வந்து பாருங்க நிறைய தனுசு ஆடிட்டர்ஸா இருப்பாங்க, டீச்சர்ஸா இருப்பாங்க, பேங்கிங்கு, கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸா இருப்பாங்க, மத போதகர்களா இருப்பாங்க. எதுவுமே படிக்கல அப்படின்னா கூட ஒரு கிராமத்துல ஒரு தனுசு ராசி லேடி இருக்காங்கன்னா ஒரு ரெண்டு தெரு தள்ளி இருக்க ஒரு பிரச்சனைனா வந்து கேட்பா, அக்கா எனக்கு இந்த பிரச்சனைக்கா என்னக்கா பண்ணலாம் அப்படின்னு கேட்டா இவங்க கரெக்டா கைட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இன்பில்ட்டாவே உங்களுக்கு ஒரு தெளிவு அப்படின்றது உண்டு அப்படின்னு சொல்லலாம். சப்போர்ட்டிங் கேரக்டர் அப்படியே உண்டு. ஆஹ் இவங்க வந்து பாருங்க, இப்ப லேடிஸு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இல்ல ஃபேமிலியில பாக்குறவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. உங்க வீட்டுக்காரர் எது செஞ்சாலும் ஓகேங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரிங்க, நான் வந்து ஓகேங்க, நீங்க சொன்னா நான் செஞ்சிடுறேங்க, உங்க பேச்சுக்கு மறு பேச்சே இல்லைங்க அப்படிலாம் சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏதாவது ஒண்ணு அவர் வந்து ஓவர் ரைட் பண்ணாரு, தேவையில்லாம சொல்றாரு, தேவையில்லாம ஒரு விஷயம் செய்யறாரு, நீ இதுதான் செஞ்சாகணும் அப்படின்னா அதெல்லாம் செய்ய முடியாது. I know better than you, உன் வேலையை நீ பார் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா, ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணி சண்டை போட்டுலாம் சொல்ல மாட்டாங்க. ஸ்ட்ரிக்டா, நிதானமா, தெளிவா, பொலைட்டா, ஹம்பிளா இந்த வார்த்தை சொல்லிடுவாங்க. ஏன்னா எனக்கு உன்னோட நிறைய தெரியும், என்னால உன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் அவங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட் டாலரண்ட் எல்லாம். ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவங்களோட டாலரேட்டிங் கெப்பாசிட்டியை மீறி பிரச்சனை போயிடுச்சுன்னா போ, நீ உன் பொழப்ப பாரு, நான் என் பொழப்ப பாக்குறேன் அப்படின்றத ரொம்ப சாதாரணமா சிம்பிளா சொல்லிட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு சப்போர்ட்டிங் நேச்சர் அப்படின்றது இயற்கையாவே உண்டு. லைட்டா வந்து பாருங்க எனக்கு நிறைய விஷயம் தெரியும் அப்படின்ற எண்ணம் உண்டு. லைட்டா எனக்கு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மேலோங்கோ, அது வந்து பாருங்க நியாயமானது தான், அது ஒரு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. சரிங்க, இவங்களுக்கு நெகட்டிவ் ஏதாவது இருக்கா அப்படின்னா பெருசா யார் காலையும் விழ மாட்டாங்க. இதை நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. கனிவு, பணிவு, அதெல்லாம் வந்து பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா நான் பர்ஃபெக்ட், நான் ரொம்ப கரெக்ட், நான் ஏன் உங்ககிட்ட வந்து காலில் விழுந்து ஒரு விஷயத்த சொல்லணும்? நான் சொல்கிற விஷயம் கரெக்டு, உனக்கு பிடிச்சிச்சுன்னா செய், பிடிக்கல உன் இஷ்டம், நான் அதுக்காக உன் காலில் விழுந்து சொன்னாதான் நீ செய்வேன்னா அந்த விஷயம் நீ செய்யவே வேண்டாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். இதெல்லாம் ஒரு மைனஸ்ன்னு சொல்றதுக்கு இல்லை, பட் பியாண்ட் that அது வந்து ஒரு சிலர் அதை மைனஸாக பார்ப்பாங்க. இந்த அதான் பொண்ணு பார்க்க வரும்போது இந்த மாதிரிலாம் அவங்க வந்து ஒரு வட்டத்துக்குள்ளேயே அவங்க வந்து நம்மள நம்ம பிள்ளையை இழுப்பாங்களே அப்படின்லாம் கேட்குறாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து பாருங்க, அந்த வட்டம் ரொம்ப தெளிவான ஞான வட்டமா இருக்கும். அதுக்குள்ள உங்க பிள்ளையை இழுத்தாலும் தப்பு இல்லையே, தாராளமாக கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். சரி, உங்களுக்கு ஃபேவரபிளான டைரக்ஷன் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா வடக்கு, நார்த் ஈஸ்ட்டு, ஈஸ்ட்டு, இதெல்லாம், அதாவது கிழக்கு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவரபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு லக்கியான கலர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லோ, ஆரஞ்சு, லைட் ரெட்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேவரபிளான லக்கியான கலர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒத்த வார்த்தையில தனுசை பத்தி சொல்லணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னா உபகரணமான ராசி, நல்ல ஆசான் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது பொதுவான பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, நான் என்னோட ராசியை பற்றி முழுசும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்பத்திய நேரமும் காலமும் எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஒவ்வொரு ராசிக்கும் திருமணம் கம்பேட்டபிலிட்டி கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொன்னீங்க. நாங்களும் எங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், எங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம். அப்ப சுய ஜாதகத்தை நாங்க வந்து பாத்தீங்கன்னா பரிசீலனை பண்ணோம், அதுக்கும் மேல பொருத்தமும் பார்க்கணும். அப்படின்னாலும் நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.